அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் நாம் எவ்வளவு சேமித்து வைத்தோம் என்று கேட்கின்றது. ஆனால் இயேசு சொல்கின்றார், எவ்வகை பேராசைக்கும் இடங்கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்று. அன்பார்ந்தவர்களே, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. பதவியும் பணமும் புகழும் கிடைத்தவுடன் கூட மனம் நிறைவடையவில்லை என்றால் அது வாழ்க்கையின் உண்மையான செல்வம் அல்ல என்பதை நாமே உணரலாம். இன்றைய உலகம் நம்மை ஒரு போதையிலேயே இழுத்து செல்கின்றது. மேலும் சம்பாதி, மேலும் சேர்த்துவை, மேலும் மேம்படு என்று. ஆனால் இந்த மேலும் என்ற பேராசை நமக்கு உள்ளவையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்க விடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி ஓட செய்கின்றது. இவ்வளவு ஓட்டத்துக்கு பின் கிடைக்குமா மன நிம்மதி? இன்றைய இறை வார்த்தையில் இயேசு நம்மை விழிப்புடன் கேட்கின்றார், நீ சேர்த்து வைத்தவை யாருடையவையாகும் என்று. நாம் வாழும் வாழ்க்கை, நாம் கட்டும் கனவுகள், அவை இறுதியில் நம்மிடம் நிலைத்திருக்கிறதா, அல்லது மரணம் வந்துவிட்ட பின் அவை யாருடையவையாகும்? எனவே நாம் சிந்திப்போம், நம் வாழ்க்கையின் செல்வம் என்ன? நாம் இறைவனோடு கொண்ட உறவு எந்த அளவுக்கு ஆழமானது என்று. சொத்து சேர்ப்பதை விட இறைவனிடம் சேர்த்து வைக்கும் நம்பிக்கையும் நல்ல துணையும் அதிக அர்த்தமுள்ளவை. பணம் வந்து போகலாம், புகழ் வீழ்ந்து விடலாம், ஆனால் இறைவனுடன் இணைந்த வாழ்க்கை அது நிலைத்தது, என்றும் அழியாத செல்வமாகும். ஆண்டவரே, நீர் இல்லாமல் எதுவும் இருக்க வேண்டாம். நீர் இருந்தால் மட்டுமே வாழ்க்கை நிறைவடைகின்றது. பேராசையில் இருந்து எங்களை விடுவிக்கவும் உம்மில் நிறைந்த வாழ்வை தேடவும் எங்களை வழி நடத்தும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.